Hello friends, welcome to Lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்கனை வச்சு அட்டகாசமான டேஸ்ட்டில் நல்ல காரசாரமாக கறி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை வச்சிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ்க்கு, பரோட்டாக்கு, கீ ரைஸ்க்கு இப்படி எதுக்கு ஒன்றாலுமே தொட்டு சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். இது மெயின் டிஷ்ஷாகவும் நம்ம ட்ரை பண்ணலாம், சைட் டிஷ்ஷாகவும் ட்ரை பண்ணலாம். எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரே ஒரு பட்டை, மூணு லவங்கம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேருங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்டோடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டதுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடயே ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயத்தோடைய கலர் நல்லா மாறுற அளவுக்கு நல்லா இதை வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குறப்பவே நான் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் நம்ம வதக்குறப்ப சேர்க்குறப்ப வெங்காயம் தக்காளி வதக்குறப்ப சேர்க்குறப்ப சீக்கிரமாகவே அது வதங்கிடும். அதனால் நான் ஃபர்ஸ்ட்லேயே உப்பை சேர்த்துருவேன். இது நீங்கள் இப்போ உப்பு சேருங்க, கடைசியில் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா அப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ நான் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலாவை சேர்த்துலாமா? குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருங்க. மசாலாவை எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. காரம் மட்டும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இதில் குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன், வெறும் மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதனால் காரம் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடைசியில் இது கூட மிளகையும் சேர்க்க போகிறோம். அதனால் மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். இப்போ ஒரு கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு தான் மசாலாவுடைய அளவு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கம்மியாக அரை கிலோ சிக்கன் வாங்குறீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலாவை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்.
பிகினர்ஸ், இது உங்களுக்காக. சிக்கன் இது வரைக்கும் நீங்கள் சமைச்சதே இல்லையா? அப்போ கண்டிப்பாக இந்த சிக்கனை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சரி செஞ்சு கொடுத்து பாருங்க. நீயா செஞ்ச இந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தடில் சிக்கன் குழம்பு வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம மசாலா கூடயே சிக்கனை எல்லாமே சேர்த்து அந்த மசாலாவோடையில இருக்க காரம், அந்த மசாலா வாசனை, இது எல்லாமே அந்த சிக்கனில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி விடும்.
ஒரு டம்ளர் அளவுக்கு நான் இதில் தண்ணி சேர்க்க போகிறேன். ஏன்னா சிக்கன்லேயே
அதனால நான் எனக்கு ஒரு டம்ளர் மட்டும் போதுன்றதால இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கொதிக்க விட போகிறேன். மசாலா கூட சிக்கன் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நான் தண்ணியை சேர்த்துக்கிறேன். தண்ணியோடைய அளவு வந்து உங்களுக்கு குழம்பு எந்த விதமாக வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எனக்கு குழம்பு நிறைய வேணும் அப்படின்றப்ப நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை நாங்கள் ரெண்டே பேர் தான் இருக்கோம், எங்களுக்கு வந்து தண்ணி கம்மியாக இருந்தால் போதும், ஆனால் நல்லா திக்காக இருக்கணும் அப்படின்றப்ப என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேருங்க. ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும், அது கூட சேர்ந்த மாதிரி இது நல்லா வேகத்துக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணியோடைய அளவு ஒரு டம்ளர் தண்ணி. எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, நிறைய குழம்பு வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு டம்ளர் ரெண்டரை டம்ளர் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கோங்க. பத்து நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு தான் நான் வந்து தண்ணி சேர்த்தேன். ஒரு பத்து நிமிஷம் இந்த தண்ணியில் அந்த சிக்கனை வேக விட்டேன். மொத்தமாக இருபது நிமிஷம். சிக்கனை ரொம்ப வேக விட்டுட்டா ரஃப் ஆகிடும், சிக்கன் ரொம்ப வேகக்கூடாது. இப்போ சிக்கன் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நான் தேங்காவும் ஒரு அஞ்சு முந்திரி சேர்த்து அந்த தேங்காய் கூட பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ நான் சேர்க்க போகிறேன். நல்லா காரசாரமாக நம்ம வந்து இன்றைக்கி சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். அதனால் நிறைய தேங்காய்லாம் சேர்க்க தேவையில்ல. ஒரு கால் முடி தேங்காயில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை பேஸ்ட்டாக அரைச்சி அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண போகிறோம். இது ரெண்டு கொதி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம என்ன சேர்க்கிறோன்றத பார்க்கலாம்.
இப்போ ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் கம கம கமன்னு நல்லா காரசாரமாக சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம தட்டி வச்சிருக்க மிளகு தூளை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொத்தமல்லியை சேர்த்திங்கன்னா அட்டகாசமான டேஸ்டில் சிக்கன் குழம்பு ரெடி. சொல்கிறப்பவே வாய் ஊறுதில்ல. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, கீ ரைஸ் இது கூடலாம் சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு சுட சுட சாதம் வடித்து இந்த சிக்கன் குழம்பை ஊற்றி அதை நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல காரசாரமான சிக்கன் குழம்பு ரெடி. என்னுடைய ஸ்டைலில் இன்னைக்கு சிக்கன் குழம்பு எப்படி வைக்கணுன்றத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய முழு சப்போர்ட்டும் ஆதரவும் Lifestyle with mageshwariக்கு தாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும் பாய்.